இந்திய திருநாட்டின் தலைசிறந்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் மிகச்சிறந்த தேசபக்தரும் ஒழுக்க சீலருமான ஐயா நல்லக்கண்ணு அவர்களை உடல்நலம் விசாரிப்பதற்காக வந்தேன். அவருடைய உடல்நிலை தேறி வருவதாக மருத்துவர்கள் சொன்னார்கள். மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவர் நீண்டு வாழ வேண்டும். வருகின்ற டிசம்பர் 26ஆம் தேதி அவர் 100வது வயதை எட்ட இருக்கின்றார். அதையும் கடந்து அவர் நீண்டு வாழ வேண்டும். அவர் வாழும் தோறும் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பாடமாகவும் வாழ்ந்து காட்டும் ஒரு மகானை போன்றும் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நீண்டு வாழ வேண்டும் என்று அன்னை சக்தியை பிரார்த்திக்கின்றேன். தன்னுடைய சிறுவயதிலிருந்து நாட்டிற்காக உழைத்தவர். 14-15 வயதிலிருந்து போராட்டங்களில் கலந்து கொண்டவர். 14 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர் சுதந்திர போராட்டத்திலே. 7 ஆண்டுகள் சிறையிலே வாடியவர். எந்தவிதமான அரசு பொறுப்புகளையும் ஏற்காமல் இருந்தாலும் கூட அவருடைய சீரிய செயல்பாடுகள் அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் அமைச்சராக இருந்தபோது ஐயா அவர்கள் ஒரு கடிதம் எனக்கு கொடுத்து அனுப்பினார்கள். ஐயா அவர்கள் ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்தவர், நான் நாகர்கோவிலைச் சேர்ந்தவன். மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். பணகுடியிலே அடிக்கடி விபத்துகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரம், ஒரு விபத்து நடந்தபோது அந்த விபத்து நடந்த ஓரிரு நிமிடங்களுக்குள்ளாக நான் அங்கே கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பல பேர் மரணமடைந்திருந்தார்கள். அந்த இடத்தில் ஒரு மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று நாம் சிந்தித்து கொண்டிருந்தோம். அதற்கான செயல்பாடுகளையும் இறங்கி கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில்தான் நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் ஒரு கடிதத்தை எனக்கு அவருடைய தோழர்கள் மூலமாக எனக்கு கொடுத்து அனுப்பினார்கள். நான் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விபத்து நடப்பதற்காக பாலம் கட்டுவது ஒன்று, அது மட்டுமல்லாமல் நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஆகவே இந்த பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்று 2 பாலங்கள் ஒரே இடத்திலே கட்டினோம். அதற்கான அடிக்கல்லை நான் நாட்டிய போது, பணகுடியிலே நாட்டிய போது ஐயா அவர்கள் பெயரை குறிப்பிட்டு சொல்லி இந்த பாலம் துரிதமாக கட்டி முடிக்கப்பட வேண்டும், அந்த பாலம் ஐயாவினுடைய பெயரிலே திகழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாமனிதன் அவருடைய பெயரில் அது அமைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக அமைந்திருந்தது. பின்னாடி எனக்கு அந்த பொறுப்புகள் இல்லாமல் போன காரணத்தினால நான் அதில் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறேன். ஆகவே அந்த பாலம் என்றும் ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய பெயரிலே விளங்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
சார், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனி போயிருக்காரு. தமிழ்நாடு முதலீடு எப்படி பாக்குறீங்க?
திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது நம்முடைய முதுமொழிகளில் ஒன்று. தமிழக முதல்வர் அவர்கள் இதற்காக சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நேற்றைய தினம் சில ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் பெறுவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது என்று பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டோம், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தாமல் தமிழகத்தின் தமிழரின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும்.
பயன்படுத்த வேண்டும்.